வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் பிறரை பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உங்களை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஏனெனில் இவை அனைத்துமே உங்களுடைய நிம்மதியை கெடுக்கும். வாழ்க்கையில் எல்லோருடைய பயணமும் இறப்பை நோக்கித்தான் தொடர்கிறது. இதில் யார் பயணம் எப்போது முடியும் என்று யாருக்கும் தெரியாது. அடுத்த நொடி என்று நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். முருகா, என்னால் முடியல முருகா, ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று நீ அழுகிறாய். சரி வா, நான் உன் அப்பன் முருகன் இருக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையும் நிதானத்தோடு கையாளும் பண்பை வளர்த்துக்கொள். யாரையும் துச்சமாக எண்ணக்கூடாது. அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொண்ட கூடாது. தேவையில்லாதவற்றை யோசித்து மனதை பாரமாக்கி கொள்ளாதே. இந்த பழனி முருகன் மேல நம்பிக்கை வைத்தால் தடைகள் தவர்ந்து வெற்றி அடைவாய். என் செல்ல பிள்ளையே, சூரியன் உதிக்கும் போது இருள் எங்கே போகிறதோ அதுபோல நான் உன் அருகில் நிற்கும்போது உன் மன இருள் அனைத்தும் மறைந்து விடும். உன் வாழ்க்கையில் ஒளி நிச்சயம் பரவ போகிறது.
உன் சோகங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். உன் கண்களில் கண்ணீர் இருந்த இடத்தில் இனி புன்னகை ஒளி வீசும். நீ விழாமல் காக்கும் என் அருளின் கயிறு உன்னை சுற்றி உள்ளது. உன் பாதை இனிமையாகும். வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா என்று பதிவிடு. வெற்றி நிச்சயம். ஓம் முருகா போற்றி போற்றி.